வணக்கம், ட்ரிபிள் அகாடமி ஜோதிராஜ் வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, யாரெல்லாம் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுகிறார்கள், இதற்கு பரிகாரம் தான் என்ன, ஜோதிடத்துல என்னதான் சொல்லுது, எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்க கடன்காரங்களா ஆகுறாங்க, இதை பத்தி தான் இன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three இந்த நம்பர் கால் பண்ணுங்க. சொன்னதுக்கு மாதிரி diploma in astrology one year course, இதோடு சேர்ந்து diploma in acupuncture and basic Siddha Varma one year course நடக்குது. இயற்கையும் பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் வந்து படித்து பயனேறலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். யாரெல்லாம் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுகிறார்கள், இதற்கு என்னதான் பரிகாரம் பார்க்கலாம். இன்றைய சூழலில் கடன் வாங்குவது என்பது தவிர்க்க முடியாததாகி விடுகிறது. அவசர தேவைக்காக கடன் வாங்குபவர்களை விட ஆடம்பரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக கடன் வாங்கியே பலரும் பிரச்சனையில் சிக்கிக் கொள்கிறார்கள். கடன் என்பது மனிதர்களிடம் வாங்குவது மட்டுமல்ல, வங்கியில், நிதி நிறுவனங்கள் போன்ற எல்லாவற்றிலும் கடன் வாங்கிவிட்டு அதை திருப்பி செலுத்த முடியாமல் அதிகமானவர்கள் அவதிப்படுகிறார்கள். கடன் பிரச்சனை எதனால் ஏற்படுகிறது? நம்முடைய ஜாதகத்தில் என்ன பிரச்சனை என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு சில எளிய பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே அதிலிருந்து நாம் விடுபட முடியும். கடன் பிரச்சனை. கடன் என்பது இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலானவர்களுக்கும் இருக்கும் பெரிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. கடனே இல்லாதவர்கள் என்றால் வெகு சிலரை மட்டுமே நம்மால் சொல்ல முடியும். சிலருக்கு சிறிய அளவில் கடன் இருக்கும். சிலர் பெரிய அளவில் கடன் வாங்கிவிட்டு கடனை திருப்பி அடைக்க முடியாமலும் வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட முடியாமலும் படாத பாடுபட்டு கொண்டிருப்பார்கள். சிலர் கடன் வாங்கிவிட்டு பிரச்சனையில் சிக்கிக் கொள்வார்கள். இன்னும் சிலர் கடன் கொடுத்துவிட்டு அந்த பணத்தை திருப்பி வாங்க முடியாமல் கஷ்டப்படுவார்கள். இதனால் ஏதோ ஒரு வகையில் அனைவரும் கடனால் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை வருகிறது என்று பார்த்தோம், யாருக்கெல்லாம் கடன்பட்டு அதனால் கஷ்டப்படும் நிலை ஏற்படும், அந்த கடனில் இருந்து விடுபடும் நிலை யாருக்கெல்லாம் ஏற்படும் என்பதையும் அவர்களுடைய ஜாதக அமைப்பை வைத்தே தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஜாதகத்தில் கடன் பிரச்சனை குறிக்கும் இடம் வந்து ஆறாம் இடம், லக்கணத்திலிருந்து ஆறாம் இடம். ஆறாம் இடத்தில் அமைந்துள்ள கிரகம், ஆறாம் இடத்தில் அமர்ந்துள்ள கிரகம், ஆறாம் இடத்து அதிபதி புதன் பகவான் ஆகியவர்கள்தான் கடன் பிரச்சனையை குறிப்பவர்கள். கடனை வாங்கினால் அடைக்க முடியுமா, கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வரும் யோகம் உள்ளதா என்பதை லக்னம் மற்றும் லக்னாதிபதியை வைத்தே சொல்லிவிடலாம். லக்னம் இருக்கு இல்லையா, லக்னம் என்ன பலம் வாங்கி இருக்குது அதை பார்த்தே சொல்லிவிடலாம். ஆறாம் இடம் சுப தன்மையுடன் இருந்தால், ஆறாம் இடம் சுப தன்மையுடன் இருந்தால் கடன்களால் வளர்ச்சி ஏற்படும். கடன் வாங்கினாலும் வளர்ச்சி தான் கிடைக்கும். ஜாதகத்தில் ஆறாம் இடம் கெட்டு போயிருந்தால், ஆறாம் இடம் கெட்டு போயிருந்தால் அல்லது குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல் பாவ கிரகங்கள் ஆறாம் இடத்தில் இருந்தாலோ, குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல் பாவ கிரகங்கள் அந்த ஆறாம் இடத்தில் இருந்தாலோ கடன்களால் பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். கடன் அடைய வேண்டும் என்றால் பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையும் வளர்ச்சியும் ஏற்பட வேண்டும். உங்களின் பொருளாதார நிலை உயர்ந்து கடன்கள் அடைய வேண்டும் எனில் சில எளிய வழிபாடுகளை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும். நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க சொன்னது எல்லாம் செஞ்சிட்டோம், கடன் அடைய மாட்டேங்குது, கடன் பிரச்சனை தீரல என புலம்புறாங்க. வழிபாடு செய்வதுடன் கடன் பிரச்சனை தீர்ந்து விடாது. கடன் பிரச்சனை தீர அதற்குரிய முயற்சிகளும் எடுக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்தால் நிச்சயம் உங்களுக்கு விமோசனம் உண்டு என்பதை தாராளமாக நம்பலாம். ஆத்மார்த்தமா செய்யணும், அதற்குரிய கடன் தீர்றதுக்குரிய முயற்சிகளையும் எடுக்கணும். கடன் பிரச்சனை தீர எளிய பரிகாரம் என்று பார்த்தால் முதல் பரிகாரமாக செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி வழிபாடு. தினமும் வீட்டில் குபேர நேரம் என சொல்லக்கூடிய மாலை ஆறு முப்பது ஆறரை மணிக்கு மேல் வீட்டில் உள்ள மகாலட்சுமி படத்திற்கு மல்லிகை தாமரை மலர்கள் சூடி நெய் விளக்கேற்றி வைத்து வழிபட வேண்டும். ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். மகாலட்சுமியின் காயத்ரி மந்திரம், கனகதாரா மந்திரம் சொல்லி வழிபடலாம். வாரம் ஒரு முறை அருகில் உள்ள பெருமாள் கோவில் சென்று பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் நெய் தீபம் ஏற்றி வைத்து கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி வழிபட்டு வர வேண்டும். இதை தொடர்ந்து செய்து வந்தால் பொருளாதார ரீதியாக உயர்வு ஏற்பட்டு கடன்கள் அடைபடுவதற்கான அமைப்பு நிச்சயம் ஏற்படும் என்பது உறுதி. சரி, இரண்டாவது வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. மிக கடுமையான கடன் பிரச்சனையில் சிக்கியிருப்பவர்கள் நரசிம்ம வழிபாடு நிச்சயம் கை கொடுக்கும். மாதம் ஒரு முறை நரசிம்மர் கோவிலுக்கு சென்று ஒன்பது நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து நரசிம்மரை ஒன்பது முறை வலம் வர வேண்டும். பிறகு நரசிம்மருக்கு உரிய குண விமோசன ஸ்லோகத்தை படித்து வந்தால் கடன் பிரச்சனையில் இருந்து படிப்படியாக விடுபடலாம். இது எல்லாமே ஆத்மார்த்தமா செய்யணும் நரசிம்மருக்கு வழிபாடு. இன்னொரு பரிகாரம் என்னன்னா தான தர்ம பரிகாரம். தான தர்ம பரிகாரங்கிறது பொதுவாக கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நம்மளுடைய கர்மாக்களும் ஒரு காரணமாக அமைகிறது. இதனால் வழிபாட்டுடன் கர்மாக்கள் குறைவதற்கான சில விஷயங்களையும் செய்து வந்தால் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வர முடியும். மாற்றுத்திறனாளிகள், நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆகியோருக்கு உணவு தானம், வேண்டிய உதவிகள், மருத்துவ உதவிகள் ஆகியவற்றை செய்யலாம். பசு மாட்டிற்கு தேவையான மாட்டுத் தீவனம் போன்றவற்றை வாங்கி கொடுப்பது சிறப்பு. பசுவிற்கு வாழைப்பழம் கொடுப்பது ஆகியவற்றை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். தங்களின் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து போகமாக வாழ்வதற்கு ஏற்ற வழிவகைகள் வரும். தங்கள் இந்த பதிவை பார்த்துவிட்டு மகாலட்சுமி வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, தான தர்மம் செய்து பரிகாரம், இந்த பரிகாரங்களை செய்து வந்தால் மன ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். அதுதான் அங்கே முக்கியம். ஒருமைப்பாட்டோடு. நீங்க சொன்னதெல்லாம் செஞ்சுட்டேன், எனக்கு ஒன்றும் கேட்கலன்னு சொல்லக்கூடாது. மன ஈடுபாட்டோடு செஞ்சு நிச்சயமாக பலன் உண்டு. அது கடன் அடைபடுவதற்குரிய முயற்சிகளையும் செய்யணும். எந்த எந்த மாதிரி செட்டில் பண்ணலாம், எந்த சொத்தை எங்கிட்ட வச்சுக்கலாம், எங்கிட்ட கடன் வாங்கி எப்படி செட்டில் பண்ணலாங்கிறத அது மைண்டில் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்குரிய வழிவகையை அந்த இறைவன் கொடுப்பார். அவ்வளோதான். ஓகேவா? இதை இந்த பதிவை பார்த்து பயன்படுத்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வாருங்கள். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.